ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி amavasai. மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து காலையிலே வந்து குளிங்க. காலையில் குளிக்கலாம், நேரம் கழித்து குளித்தாலும் பரவாயில்லை. இப்போ ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு குளித்தாலும் பரவாயில்ல. குளிச்சுட்டு முதல்ல வந்து சாதம் வடிக்கிறீங்க. அந்த சாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போனவங்களுக்குலாம் வந்து காட்டுங்க. காட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாதத்தை ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்றாதீங்க. அதை எடுத்து வந்து காக்காய்க்கு வந்து வச்சுருங்க. காக்காய்க்கு வச்சதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் இன்றைக்கி சாப்பிடுங்க. amavasai இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இறந்து போனவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்போவுமே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிச்ச நாளோட இன்றைக்கி அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா தாகம் எடுக்குமா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் பண்ணுறவங்க வந்து தர்ப்பணம் நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. தர்ப்பணம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இறந்து போனவங்க வீட்டுக்கு இன்றைக்கி வந்து வருவாங்களா, வந்து நமக்கு வந்து தாகம் அதிகமாக இருக்கே, இன்றைக்கி தர்ப்பணம் பண்ண மாட்டாங்களா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எள் தண்ணி தரமாட்டாங்களான்னு வெயிட் பண்ணுவாங்களாம். அந்த கொடுத்த உடனே சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு நம்மளை வாழ்த்திட்டு வந்து போவாங்களாம். அப்படி வந்து கொடுக்காதவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து என்ன தரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வருத்தத்தோடு போவாங்கன்னு சொல்லுவாங்க. வருத்தத்தோடு போகும்போது சில பேர் கோவத்தில் கூட இருப்பாங்க. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இறந்து போனவங்களோட சாபத்தை நம்ம வாங்கவே கூடாது. நம்ம குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்க ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் அவங்க நல்லா இருக்க முடியும். அதனால மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா அதை சாதம் பண்ணி பெருமாளுக்கு காட்டிட்டு, இறந்து போனவங்களுக்கு காட்டிட்டு காக்காய்க்கு போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேண்டிக்கோங்க, இறந்து போனவங்களை வந்து மறந்து போகாமல். எந்த ஒரு விஷயம்னாலும் நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு ஓடி வருது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வம் இறந்து போனவங்க தான். ஏதாவது ஒரு ஆபத்து வந்தாங்களும் எப்படியாவது இவங்களுக்கு நம்ம தெரிவிக்கணும்னு சொல்லி துடியாக துடிப்பாங்களாம். அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ம எந்த ஒரு காரியம் நல்ல காரியம் நடக்கணும்னாலும் மனசார வேண்டிக்கங்க. நான் ஒன்று வந்து தெய்வ கடவுளே எனக்கு வந்து நல்லது நடக்கணும்னு இறந்து போனவங்களை வந்து வேண்டிக்கங்க. வேண்டுங்கும் போது உங்களுக்கு வந்து என்றைக்குமே அந்த நல்லது வந்து நடக்கும். அவங்க வந்து ஏதாவது கெட்டது வந்து அவங்க வந்து கண்டிப்பாக தெய்வமாக வந்து அதை வந்து தடுத்துருவாங்க. தடுத்து உங்களுக்கு நல்லது நல்லது மட்டும் நடக்க விடுவாங்க. அவங்க வந்து தெய்வமாக இருந்து தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள வந்து கும்பிடணும். ஒன்றுமே பண்ணணும்னா டெய்லி வந்து நீங்கள் கும்பிட்டாலே வந்து போதும், அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாரு, நம்ம இறந்து போனால் கூட வந்து பார்த்திங்கன்னா இவங்க வீட்டில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே, எந்த ஒரு தள்ளி உறவாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து நினைப்பாங்க இறந்து போனவங்கள கூட நம்ம வந்து இவங்க கும்பிட்றாங்க பார்த்தியான்னு சந்தோஷப்படுவாங்க. அதனால் எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் ஓடி வந்து தடுக்கிறது முதல்ல. நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா ஓடி வந்து தடுக்கிறது ஃபஸ்ட்டு இப்போ யார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம், நம்ம இறந்து போனவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா ஓடி வந்து தடுப்பாங்க. அதனால் கண்டிப்பாக அவங்கள வந்து நீங்கள் வந்து எதுவுமே பண்ணாட்டாலும் சரி டெய்லி மனசார வந்து கும்பிட்டுங்க. இப்போ எந்த ஒரு கொலை, இப்போ பரீட்சை எழுதியிருக்கீங்க, அப்போ பரீட்சை எழுதியிருக்கு பொண்ணு அப்படின்னு எதுவாக இருந்தாலும் மனசில் வேண்டிக்கங்க. நல்ல மார்க் வரணும், நீ தான் அருள் புரியணும்னு இறந்து போனவங்களை வேண்டினா டெய்லியே வேண்டினா நல்லதே நடக்கும்.
எப்போவுமே அவங்க வந்து நல்லது மட்டும்தான், இறந்து போனவங்க வந்து நம்ம குடும்பத்துக்கு எப்போவும் நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க. கெட்டது வரத்துக்குள்ளே துடிச்சு அதை எப்படியாவது அந்த கெட்டது வராமல் நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நம்ம உறவுக்காரங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆவி வந்து துடிக்கும். அதனால் என்றைக்கும் அதுமாதிரி குலதெய்வத்தையும் கும்பிடுங்க. அதே அதுவும் இன்றைக்கி amavasai கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியே வந்து கடவுளை கும்பிட்டுக்கோங்க. நல்லதே வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். எப்போவும் அடுத்தவங்களுக்கு மனசார கூட வந்து கெட்டது நினைக்காங்க. நல்லது நினச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யார் வேணால் என்ன வேணால் பேசிட்டு போகட்டும். அதனால் அவங்க வந்து பேசுனது உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக கடவுள் வந்து தண்டனை கொடுப்பாரு. ஆனால் அதனால் அதை பற்றி நீங்கள் நினைக்கவே நினைக்காங்க. உங்கள் வேலையை பார்த்து நீங்கள் போய்கிட்டே இருங்க. யாருக்கு என்ன செய்யணும் அப்படி சொல்லி கடவுளுக்கு தெரியும். தண்ணி ஊற்ற செடி வச்ச வந்து தண்ணி ஊற்றுவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாருக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கடவுளுக்கு தெரியும். நம்ம பேசாமல் இருந்தாலே அவரே வந்து கூலி கொடுப்பாரு. அதைப்படி நம்ம வந்து இல்லை செய்ய மாட்டார், நம்ம செஞ்சால் நமக்கும் இந்த பாவம் உண்டு. என்றைக்குமே அடுத்தவங்களுக்கு எத்தனை நாள் இருக்க போகிறோம்னு தெரியாது. நல்லதே செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.